ஏழிசை மன்னர் எம் கே தியாகராஜ பாகவதரின் குருபூசையையொட்டி திருச்சியில் உள்ள அவரது முழு உருவ சிலைக்கு அரசு சார்பில் ஆட்சியர் பிரதீப்குமார், மாநகராட்சி ஆணையர் சரவணன் ஆகியோர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை அருகே திருநல்லூர் பெரிய குளத்தில் பாரம்பரிய மீன்பிடித் திருவிழா நடைபெற்றது. விரால், கெண்டை உள்ளிட்ட நாட்டு வகை மீன்களை அள்ளிச் செல்லலாம் என்ற எதிர்பார்ப்புடன் காத்திருந்த மீன்பிடியாளர்களின் வலைகளில் முள் செடிகளும் பாசி செடிகளும் மட்டுமே சிக்கியதால் ஏமாற்றம் அடைந்தனர். இரவு நேரங்களில் சிலர் தூண்டில் போட்டு மீன்களை பிடித்துச் செல்வதே இதற்கு காரணம் என கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். உடுமலை மூணாறு சாலையில் சுற்றுக்காவல் பணியில் ஈடுபட்டிருந்த வன ஊழியர் ஒருவரை காட்டு யானை ஆவேசமாக விரட்டிய காட்சி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. வழக்குரைஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வலியுறுத்தி தென்காசி மாவட்ட நீதிமன்ற வழக்குரைஞர்கள் பணிகளை புறக்கணித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களை பாதிக்கும் என்பதால் முத்திரைத்தாள் கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். கொடைக்கானலில் உள்ள இந்திய வான் இயற்பியல் ஆய்வு நடுவத்தில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. இதில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தினர். மின் சிக்கனம், சாலை பாதுகாப்பு, மழைநீர் சேகரிப்பு, வனவிலங்கு நடமாட்டத்தை கண்டறிதல் உள்ளிட்டவை தொடர்பான ஆய்வு படைப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. புதுச்சேரியில் சிறப்பு மருத்துவ வசதிகள் மேம்படுத்தப்பட வேண்டுமென அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். சிறப்பு மருத்துவ வசதி பெறுவதற்கு புதுச்சேரி மக்கள் சென்னைக்கு செல்வதை மாற்ற வேண்டும் என்ற விருப்பத்தை அவர் வெளியிட்டார். மாநில நலவாழ்வுத்துறைக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் வாங்கப்பட்ட போதிலும் அவற்றை இயக்குவதற்கு வல்லுநர்கள் இல்லை என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி வேதனை தெரிவித்தார். வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த முன்வரைவை உடனடியாக திரும்பப் பெற வலியுறுத்தி ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் மனிதநேய மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வக்ஃப் வாரிய சொத்துக்களை அபகரிக்கும் நோக்குடன் இச்சட்ட திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் குற்றம் சாட்டினர். நாகை மாவட்டம் அக்கரைப்பேட்டை அருகே காவல்துறையினரும் கடலோர பாதுகாப்பு குழுமத்தினரும் இணைந்து நடத்திய ஆய்வில் கல்லறை தோட்டத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான முன்னூறு கிலோ கடல் அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருப்பூரில் சீட்டு விளையாடி ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் பணத்தை இழந்த கோபாலகிருஷ்ணன் என்பவர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு நிலவியது. பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் கோபாலகிருஷ்ணனின் தீக்குளிப்பு முயற்சியை தடுத்து நிறுத்தினர். தன்னை போல் யாரும் சூதாட்டத்தில் ஈடுபட்டு ஏமாறக்கூடாது என எச்சரிப்பதற்காகவே இதுபோன்ற விபரீதத்தில் ஈடுபட்டதாக கோபாலகிருஷ்ணன் கூறினார்.